Lord. எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 46ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். என் தாசனாகிய யாக்கோபே, நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று தேவனாகிய கர்த்தர் சொல்கிறார். நாம் ஏன் பயப்படுகிறோம்? நம்மோடு கூட நம் தேவன் இருக்கச்சுல நாம் ஏன் பயப்பட வேண்டும்? சின்ன சின்ன காரியத்துக்காக கூட நாம் பயப்படலாம். நாம் அதற்காகலாம் பயப்பட வேண்டாம் என்று ஆண்டவர் சொல்கிறார். ஏன் பயப்படுகிறாய்? பயப்படாதேன் என்று ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார். பயப்படாதே என்கிற வார்த்தை வேதாகமத்தில் மாத்திரம் 366 தடவை, 65 தடவை இருக்கிறதாம். அப்போ ஒரு வருஷத்தில் 365 நாட்கள் உண்டு நமக்கு. அதே போல் நம்மிடத்தில் வருஷந்தோறும் ஒரு நாள் தவறாமல் ஏன் பயப்படுற? ஒவ்வொரு காரியத்துக்கும் நம்ம பயந்துக்கிட்டு இருக்கோமா? ஆண்டவர் கேட்கிறார், பயப்படாதே, நான் தெரிந்து கொண்ட யெசூரனை, நீ பயப்படாதேங்கிற மாதிரி ஆண்டவர் உங்களை பார்த்து கூறிக்கொண்டிருக்கிறார். பயப்படாதீங்க, பயப்படாதீங்கன்னு ஆண்டவர் சொல்லுகிறார். ஏன் பயப்படுறீங்க? ஆண்டவர் உங்களை தான் சொல்லுகிறார். ஏன் பயப்படுறீங்க? எதுக்கு பயப்படுறீங்க? சின்ன சின்ன காரியத்துக்கும் பயப்படாதீங்க. ஆண்டவர் உங்களோட கூட இருக்கச்சுல ஏன் பயப்படணும்? அவரே உங்களுக்கு துணையாக இருக்கிறார். தயவு செஞ்சு பயப்படாதீங்க. ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் தான் உங்களை காத்து அவர் தான் உங்களை வழி நடத்துகிறார். பயப்படாதேங்கள் என்று ஆண்டவர் உங்களை பார்த்து கூறுகிறார். ஆமென்.